நம்ம இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 கவிதை பேழை புத்தியை தீட்டு பகுதியில் புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வி, என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார். இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த விடை கரெக்டாக வரும்? ஆ ஆன்சர் தான் கரெக்ட், அகம்பாவம். என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். அடுத்து, கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு எந்த விடை வரும்னா இ ஆன்சர் தான் கரெக்ட். கோயில் கூட்டல் அப்பா, கோயிலப்பா. அடுத்து பாருங்க, பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கு எந்த விடை வரும்? ஆ ஆன்சர் தான் கரெக்ட். பகைவன் என்றாலும், பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். அடுத்து பாருங்க, குருவினா பகுதி. குருவினா பகுதியில் ஃபர்ஸ்ட் கேள்வி, யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? இதுக்கு என்ன விடை வரும்? பிறரை மன்னிக்க தெரிந்தவரின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. இதுக்கு தான் இத விடை. அடுத்து, பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? இதுக்கு என்ன விடை வரும்னா பகைவர்களிடம் நாம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிறுவினா பகுதி, புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? இதுக்கு என்ன விடை வரும் அப்படின்னா புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கத்தியை கூர்மையாக்குவதை தவிர்த்துவிட்டு அறிவை கூர்மையாக்க வேண்டும். அடுத்து பாருங்கம்மா, கண்ணியம் தவறாமல் எடுத்த செயலில் தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும். அடுத்து, ஆத்திரம் நம் கண்ணை மறைத்து விடும், அப்போது அறிவுடன் செயல்பட்டு சரியான முடிவெடுக்க வேண்டும். அடுத்து பாருங்க, நம்மை அழிக்க நினைக்கும் பகைவர்களிடமும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து, பிறருடைய குறைகளை மன்னிக்க தெரிந்தவர்களின் உள்ளம் மாணிக்க கோயிலை போன்றது. இதை மறந்தவர்களின் வாழ்வு அடையாளம் தெரியாமல் மறைந்து போய்விடும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, நாம் அகம்பாவமின்றி வாழ வேண்டும். அகம்பாவத்துடன் வாழ்வதால் நமக்கு எந்த லாபமும் இல்லை என்பதை எண்ணி பார்த்தால் நம் வாழ்வு தெளிவாகும். அடுத்து சிந்தனை வினாமா. இதுல பாருங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்னு கேட்டிருக்காங்க. இதோட விடை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, என் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் நான் என் பொறுமையால் அவரை வெல்வேன், அன்போடு பழகுவேன், வெறுப்பதற்கான காரணம் அறிந்து அதை சரி செய்வேன், அவருடைய மனதில் உள்ள குழப்பத்தை நீக்குவேன், விட்டு கொடுத்து பழகும் என்னுடைய செயல்பாட்டை அறிந்து அவர் தன்னை மாற்றிக்கொள்ளும்படி செய்வேன். இதான் இதோட விடை. இந்த மாதிரி எழுதிக்கிங்க. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.